என்ன
நீ நீ உடைச்சிட்டு
என்ன என்ன எதுக்கு பண்ண என்ன என்ன நீ மட்டும் எதுக்கு என்னை அடிச்ச?
எதுக்கு என்ன அடிச்ச? அவனு என்னது வாமா நீ பண்ண தப்பா உடைச்சு என்ன இப்ப என்னதுக்கு அடிச்சேன்?
பெரிய இதா போ.
இப்ப என்ன நான் வெட்டுறேன், நான் வெட்டுறேன்.
ஏய் வெட்டு
ஆ விட்டுட்டா இன்னைக்கு நான் வெட்டுறேன்.
வெட்டு. ஹாய் my all families, இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ராங்க் வீடியோ தான். என்ன ப்ராங்க் அப்படின்னா, அவன் ரொம்ப நேரமாக தூங்கிட்டே இருக்கான். அவனுக்கு அவன் தூங்கிட்டு இருக்கான். நான் போய் அவன் காது பக்கத்தில் ஒவ்வொரு பலூனா இப்படி ஒன்று ஒன்றா உடைக்க போகிறேன். அவன் காது பக்கத்தில் நல்லா தூங்கிட்டு இருக்க பக்கத்தில் போய் நான் உடைக்க போக போகிறேன். அதுக்கு அவன் என்ன பண்ண போறான்னு தெரியல, எனக்கே தெரியல. ஃபுல் வீடியோ பார்த்தா உங்களுக்கே தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில் எல்லாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
என்ன பண்ற?
என்னம்மா
எதுக்கு என்ன பண்ணிட்டு இருந்த?
இப்ப என்ன பண்ணிட்டு இருந்தேன் நானு?
எப்ப சவுண்ட் இப்படி அடிச்சு
ஏன் சும்மா ஏதாச்சும் பலூன் கீழே உடைச்சிருக்காங்க. நான் தான் காரணமா? நான் பாட்டு போன் பண்ணிட்டு இருக்கேன்.
வெற்றி திருப்பி சத்தமா அடிச்சிருங்க நீங்க. எவ்வளோ இருக்கேன் உன்னையாவது பண்றேன் தூங்கும்போது.
தூங்கி போனா சும்மா உடஞ்சிருக்கும், அதுக்கு போய் கத்திட்டு இருக்க. இவன் என்ன இப்போ
இந்த என்ன அடிச்சு மண்டை.
மூஞ்ச உடச்சு நம்ம தேவையில்லாம இருக்கு இப்படி அடிச்சிட்டு இருக்க.
இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க பண்ணு?
நான் பாரு இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கேன்? போன் தானே பார்த்துட்டு இருக்கேன்.
அப்புறம் எப்படி எப்படி சவுண்டு கேட்டுச்சு?
எப்படி சவுண்டு கேட்டு சும்மா இது உடஞ்சிருக்கும், சவுண்டு கேட்டிருக்கோம்.
என்னது உடனே சும்மா உட குறையுது, என்னது உடையுது?
உடையாது உனக்கு, சும்மா ஏதாட்டி உடஞ்சிருக்கும்.
சத்தியமா மண்டே உடச்சு விட்டுருங்க நீங்க. தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருந்தேன்னா நீ தூங்கும்போது நீ தூங்கும்போது பண்ணிட்டு இருக்க.
மூஞ்ச உடச்சு.
நான் எப்படி
இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? அது சும்மா ஏதாட்டி பட்டு உடஞ்சிருக்கும். நான் என்ன செய்ய முடியும்?
சும்மா வாய போட்டேன். நீ வேண்டாம்.
என்ன என்னை கையிலேயே உட்காந்து பயந்துரும். நான் ஆளை பாரு, மூஞ்சியும் ஆளையும்.
ஏன் பண்ற?
என்ன பலம்
பலனை கை வச்சிருக்க. பலன் நீ தானே உடைச்ச.
என்ன இப்படியே உடச்சு என்ன இப்போ? ஏன் என்ன மூச்சை உடச்சு என்ன பலன் தானே எடுத்து பேசி பண்ணிட்டு இருக்க?
எதுக்கு உடைக்க? எதுக்கு துணி தூ நீ பண்ணிக்கிட்டு இருக்கனா?
ஏன் பண்ணணும் உன்னைய சும்மா இருக்க சொன்னா?
உன்னை செவுட்டுல அடிச்சிருமே மென்டல் பண்ணிட்டு இருந்தனா.
இப்ப என்ன சும்மா லாடு தானே பண்ணது கத்திட்டு இருக்க இப்ப நீனு? ஏவே என்ன அடிச்சுற சட்டை ஆகுட்ட பாட பாரு, சும்மா லாடு பண்ண கத்திட்டு மறுபடியும் வர நானு. என்ன
ஆளை மூஞ்சும்
என்ன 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 என்ன
ஏப்ப நீ நீ உடைச்சிட்டு என்ன இது பண்ணிக்கிட்டு இருக்க?
வேணுக்குனே வடை பண்ற, எனக்கு தான் தெரியுமா? வேணுக்குனே வடை போ.
இவனுக்கு
எதுக்கு நீ பண்ற? நீ என்ன சும்மா தானே உடச்ச கத்திட்டு இருக்க?
சத்தியமா அடிச்சிருவோம் கண்ணிக்கா.
ஆ ஆடி ஆடி பண்ணு.
நீ தூங்குமான பண்ணட்டுமா?
தேவையில்லாம முடியெல்லாம் பிடிக்காது.
நான் உன்னை சத்தியமா வம்பானி அடி வாங்கி சாவ போற கண்ணிக்கா நீனு. ஆளை மூஞ்சியும் பேரு பாவ பண்ணி
எங்க ஆமா, இவங்க பெரிய ஆளுங்க பண்ணி ஆளு மூஞ்சியும் பாரு.
பண்ணி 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 புள்ள இப்படிதான் பண்ணும். பண்ணி வெறும் பண்ணியாலே
என்ன என்ன எதுக்கு பண்ண?
எதுக்கு என்ன அடிச்ச?
என்ன என்ன நீ மட்டும் இருக்க அடிச்ச?
அவன் நெத்தில குத்திரும் பாத்துக்கோ. நான் பாவமானு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆளு ஊக்கச்சு குத்திரமத்துக்கு ஆளை பாரு.
என்னது அப்ப நீ தான் தேவை பண்ணிக்கிட்டு இருந்த?
பெண்ண இப்ப என்ன என்னடா உனக்கு என்ன பிரச்சனை? எது கத்திட்டு இருக்க தேவையில்லாம?
எதுக்கு தேவையில்லாம தூங்குமே பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க? உன் வேலையை பார்க்க வேண்டியதானே.
சும்மா பலன் உடைக்க.
சத்தியமா அடிச்சிடணும் உனக்கு. மண்டை வந்து உடச்சு சரியா வெட்டி வச்சுட்டு
ஆளை மூஞ்சியும் பாரு.
எதுக்கு திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டு இருக்க?
ஏன்னா அப்படிதான் அடிப்பேன்.
கஞ்சி வரைக்கும் அடி மண்டையோட ஆளுங்க மூஞ்சி பண்ணி தூக்குறது.
அப்ப பெரிய பாக்க போடாங்கிட்டு ஆளை மூஞ்சியும் பாரு. சப்ப முக்கா.
இவன் எனக்கு சின்ன
இவன் என்ன இப்ப எதுக்கு நீ கட்டாரத்துல போட்டுட்டு இருக்க? மூஞ்ச கஞ்சி இழுத்துற மத்துக்கு என்ன இது? என்ன பழக்கம்? என்ன பழக்கம்? ஆ
அப்ப நான் உன்னை எழுப்ப உனக்கு எப்படி இருக்கும்?
ஆ என்ன எப்படி இருக்கும்?
அடிச்சு கைய விடுவேன்.
எப்படி இருக்கும்?
உன் சவுரத்தை எழுப்பிக்கிட்டு இருக்க.
சீ, ஆளை மூஞ்சியும் பாரு.
அதுதான் இப்படி தூங்கணும்னு எழுப்பா சரியா? உனக்கு பொறாம வேணா நம்மளோட தூங்கினாலும் பொறாம விட்டுட்டு இருக்கியோ?
பொத்து. இப்ப நீ என்ன பண்ண? நீ கட்டாரத்தானே போட்ட. சீ, கட்டாரத்தானே போடுற அறிவு இல்லாம.
அப்படிதான் போறேன். என்ன செய்வேன்? இவன் இப்படி பண்ணா அப்படிதான் போவேன். என்ன பண்ணுவேன்?
என்ன அப்படி என்ன பண்ண? அப்படி என்ன பண்ணடா? என்னடா பண்ண?
ஆஹ் தூங்கிட்டு பலூன் உடச்சுக்கிட்டு இருக்க.
பலூன் தானே உடைச்சேன், எதுவும் வேற எதுவும் பண்ணலையே.
அடிச்சிருச்சு சத்தியமா உலகம் மண்டை நீ உடைச்சிட போறேன்.
ஆ ஆ ஓட ஆ ஓட சும்மா ஏதோ பண்ண மாதிரி
அடிச்சிருவோம். நீ தூ நீ தூங்குமோ?
தூங்கும் போது பலன் உடைச்சுக்கோ. நானா ஒண்ணும் நினைக்க மாட்டேன்.
ஆமா பலூன் உடைப்பாங்க உடைப்பாங்க நக்குவாங்க இவளை. ஆளை மூஞ்சியும் போயிரு.
என்ன ஆளையும் மூஞ்சியும் பாரு, என்ன இது?
ஏ எதுக்கு வேண்டி தேவை? எதுக்கு பலூன் உடைச்ச?
ஏ பலன் தானே உடைச்ச, வேற பண்ண மாதிரி பண்ணிட்டு இருக்க.
அதான் எதுக்கு உடைச்ச?
ஏன்னா கழுத்துல வந்து கத்தியா வச்சுக்கிட்டு இருந்தேன் நானு.
நீ கத்தி வச்சுட்டு அவனை கொன்று போன நானு கத்தி வச்சிருவானா அப்படின்னு.
ஆஹ் ஆமா போ சரி இதான்
என்னது ஆமா? என்னது ஆமா?
நெஞ்சில குத்தி நம்மளுக்கு அமைதி.
குத்துவே, நீ குத்துவே குத்துவே, இவனு குத்து.
என்ன பாமே அடிச்சுனா ஆளப்பாரு.
என்னது நீ அடிக்கிற அளவுக்கு சும்மாவா இருப்ப? மூஞ்ச உடைச்சு விட்டுருவேன்.
ஆஹ் அடப்ப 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 ஒரு அளவுக்கு லைக்கேன்.
மெண்டலா பண்ணிக்கிட்டு இருக்கும் சௌரியத்துக்கு.
சும்மா சும்மா ஏ
என்ன நீ தப்புன்னு ஒத்துக்கிறியா? இப்ப நீ பண்ண தப்ப ஒத்துக்கிறியா? பெஸ்ட் நீ பண்ண தப்ப ஒத்து
போ
என்ன இப்ப என்னதுக்கு அடிச்ச? இப்ப என்னதுக்கு அடிச்ச சொல்லு, என்னதுக்கு இப்ப அடிச்ச? இப்ப நீ தானே பண்ண தப்ப, எதுக்கு என்ன அடிக்க? பலனை உடைக்கலாமா?
உடை பண்ண வேணுக்குன்னு உடை பண்ண நான் வேணுக்கு
எதுக்கு வேணும் உடைப்ப? அங்கே போய் உட, உன் சௌரியத்துக்கு அங்கே போய் உட. ஏக்கு இங்க ஏன் என்கிட்ட வச்சு உடைக்க? உனக்கு தேவைன்னா அங்கே போய் உட. எவ்வளவு பலூன் இருக்கு போய் உட.
ஆளை பாரு, சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக்கிட்டு ஒரு அளவுக்கு லாய்க்கு போயிரு, மூஞ்சில குத்திடுவேன்.
ஏய், இது என்ன சின்ன விஷயம்? இது என்ன சின்ன விஷயம்? ஆஹ் நீ என்னை இப்ப எவ்வளவு அடிச்ச? இது என்ன சின்ன விஷயம்?
சும்மா சும்மா பண்ணிக்கிட்டு
என்ன சும்மா சும்மா பண்ணிக்கிட்டு
பழம் எடுத்தது இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? என்ன ஆச்சு? உன் உயிரா போச்சு. என்ன உயிரோட இருக்க?
இவன் சத்தியமா அடிச்சிருவாங்க. நீ கல்யாணம் எடுத்து நீ தூங்கும்போது ஒருத்தன் உனக்கு தெரியும் சரியா?
ஆஹ் அடிச்சிருவேன். ஆஹ் சரி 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 சரி
நீ தூங்கும்போது உனக்கு தெரியும் சரியா? சரி சரி நக்க சரி. அவரவருக்கு வந்தா தெரியும், அவரவருக்கு வந்தா தெரியும் சரியா? சரி சரி. இது பெரிய இதுமா பண்ணிட்டு சத்தியமா அடிச்சிருவோம் நீயா.
சரி
காமெடி பண்ணு, காமெடி போய் அங்க போய் காமெடி பண்ண போ.
சரி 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 சரி
ஆளே மூஞ்ச ஏதாவது பண்ணு.
சரி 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 சரி.
என்ன வேலை பண்ணணும் இப்ப? என்ன பண்ணணும்
அப்ப நீ எதுக்கு நீ இப்ப சும்மா தானே நீ பேசுனேன்னா அப்ப எதுக்கு நீ பேசுன?
இப்ப? இப்ப இருக்கிற தூங்காம போய் பல் உடச்சுக்கிட்டு இருக்க.
நீ எதுக்கு என்ன பேசுன?
வேண வேணே பண்ணிட்டு இருக்க. நீங்க சப்தம் அடிச்சிருவாங்க நீங்க பாத்துக்கோ. மெதுவா அடிச்சுட்டு இழுத்து அடிச்சு சத்தியமா அழுது ஓடிடுவேன். நானும் அளவு அளவு பார்த்துட்டு இருந்தா அப்புறம் பாத்துக்கோ.
ஆமாப்ப பார்த்த மாடி மூஞ்சியும் பாரு.
ஏ என் மூஞ்சிக்கு என்ன? அப்புறம் எதுக்கு என்ன கல்யாணம் பண்ண?
ஆமாப்ப
ஏ என் மூஞ்சி அப்புறம் எதுக்கு என்ன கல்யாணம் பண்ண? ஆஹ் புத்திரி பேருக்கு ஒண்ணு தானே. ஏன் மூஞ்ச பாரு, மூஞ்ச பாருங்க. இந்த மூஞ்ச பார்த்து தானே கல்யாணம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண. ஆஹ் ஆஹ் ஆளை பாரு.
ஆளப்பா.
தேவையில்லாம பண்ண சேட்டப்ப நீ சரியா பல்லு மெத்தை காமிச்சுக்கிட்டு இருக்க. சத்தியமா அடிச்சிரும்.
ஆமா ஆமா, பெரிய சேட்டை இது, ஒரு சேட்டை.
பல்லு மெத்தை காமிச்சிருந்தா ஏ சத்தியமா அடிச்சிரும். இது ஒரு சேட்டை கிடையாது. நீ தூங்க பண்ண உனக்கு எப்படியோ இருக்கும்.
அதான் பண்ணு
ஏ எனக்கு அந்த மனசு கிடையாது சரியா? எனக்கு அந்த மாதிரி மனசு கிடையாது.
பண்ணு பண்ணு.
தூங்க பண்றதுதான் பண்ணு ஒண்ணுண்டு. உனக்கு இந்த மாதிரி அப்படியே கெட்டணும். அவன் ஒத்த ஒத்தையில விட்டு தூங்கிட்டானே அப்படின்னு
சீ, யாரு கட்டணும்? எனக்கா உனக்கா?
உனக்கு தான் ஃபுல் கெட்டன புள்ள உனக்கு தான் பைத்தியம் முடிக்க பத்துக்கோ அடிச்சிரும் சரியா உன் சொட்டுல.
ஆமா, ஃபுல்லா கட்டணும், உடம்பெல்லாம் கட்டணும் உனக்கு.
ஆமா நோமான்.
நீ என்ன கட்டணும்னு சொல்ற?
ஏவ நீ மெண்டலா இருக்கணியா?
அப்ப நீ யார் யார் ஃபர்ஸ்ட் சொன்னா?
நீ பேச பேச வாக்குவா போயிட்டே தான் இருக்கும். செவனே இரு, அமைதியா இரு.
அவெல்லாம் இருக்க முடியாது. நீ எதுக்கு என்ன இப்படி பேசணும்? எனக்கு யாரு கட்டணும்?
என்னது கட்டணும்?
யாரு கட்டணும்?
என்னது கட்டணும்?
நீ தானே சொன்ன கட்டணும்னு.
தாலி கட்டணும்னு.
நடிக்காத.
ஆளு கட்டணுமா? கட்டணும். நீ உனக்கு கெட்ட எண்ணம் சொல்லு.
அதான் கெட்ட எண்ணம் உனக்குதான் கெட்டணும்.
உனக்கு கெட்ட எண்ணம் தான். அப்புறம் சரி, அப்புறம் எதுக்கு நான் தூங்கும்போது எதுக்கு தேவை பலூன் உடைக்க?
அப்படிதான் உடைப்பேன்.
இது கெட்ட எண்ணம் தானே? இது கெட்ட எண்ணம் தான். இதுக்கு மேல தான் கெட்டணும். அப்படியே உடைப்பேன் வீராப்பு
இதுக்கு பேர்லாம் கட்டணம் கிடையாது. இப்பதான் இதெல்லாம் கட்டணமே கிடையாது.
ஆளை மூஞ்சியும் போய்
ஆஹ் இப்ப நீ மட்டும் மூஞ்ச பாரு, இந்த மூஞ்சி தான் புடிச்சு கல்யாணம் பண்ண நீனு.
பிடிக்கல எனக்கு. இப்ப எனக்கு இப்ப எனக்கு பிடிக்கல. அப்பவும் பிடிச்சி, இப்ப எனக்கு பிடிக்கல.
சரி.
எனக்கு அப்பதான் பிடிச்சி, இப்ப எனக்கு பிடிக்கவே இல்லை. இப்படி டார்ச்சர் பண்ணா எனக்கு பிடிக்காது, யாருக்குமே பிடிக்காது.
ம்
இப்படி டார்ச்சர் பண்ணி சத்தியமா நான் நினைச்சு கூட பார்க்கல எப்படி பண்ணுவேன்னு.
எப்படி பண்ணுவேன்னு
இப்படி யார்கிட்ட பண்ணுவாங்களா? பலூன் உடைப்பாங்களா?
உடைப்பாங்க.
ஆளை மூஞ்சியும் போய் சி சும்மா போட்டுக்கிட்டு நீ தூங்குனா தூங்குனே தேவனா. எதுக்கு வந்து இப்படி பலூன் உடச்சு கலையிற?
அப்படித்தான் உடைப்பேன்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேல ஏன் உடைக்க ஏன் உடைக்கன்னு கேட்டுட்டு இருந்தா என்ன சொல்லுவாங்க?
ஏ சும்மா அவட பேசவே இல்லை, விடுவேன். நீ ஏதாவது பண்ண சத்தியமா அடிச்சிருவோம். நான் உன்னை பேசவே இல்லை, விட்டுரு.
நான் மறுபடியும் உடைப்பேன். நீ தூங்கணும் உடைச்சிட்டே இருப்பேன் நான்.
உட உடா உன் மண்டை உடையுது.
இந்தா உடைக்க பாரு.
மண்டையை உடைச்சு போனேன். இது கண்ணியாவது அடிச்சு போடுவேன்.
பலூன்லாம் கீழே போயிட்டு உடைச்சிருவேன் நானு.
என்ன ஊக்கம் சுத்திக்கிட்டு இருக்க? அடிச்சு குத்திரும் சரியா உன்ன. சவரி உனக்கு என்னதான் பண்ணணும்? என்ன தூங்க மாட்டியா? மல்லு மச்சைக்கோ காட்டுற. உனக்கு என்னதான் பண்ணணும்? இப்ப என்ன பண்ணணும்?
ஒண்ணும் வேணாம்.
என்ன பண்ண வேண்டாம்? ஊக்கொஞ்சு குத்திக்கிட்டு இருக்க. உன்ன ஊக்கொஞ்சு குத்துட்டுமா?
உனக்கு குச்சி குத்தி உடைச்சிட்டா
வலிக்காத உனக்கு?
இந்த இப்படி குத்துனா உடைக்கே செய்யாத.
கூட நான் குத்தி காமிக்க, கூட நான் குத்தி காமிக்கேன். குடுவே.
அவங்கட்டலாம் கொடுக்க முடியுமா?
ஆஹ் அப்புறம் பொத்து.
மூஞ்சி உடைச்ச என்ன பேச்சு இது? சி. ஆ
அப்படிதான் பேசணும்னு செய்வேன். அப்படிதான் பேச. கெட்டாது போடதான் செய்வேன். என்ன செய்வேன்? கெட்டதை போட வைக்கிறது நீ சரியா?
எங்க இருந்து கா
நான் உன்னை நானா போறேன், நீ தான் போட வைக்க.
சி எப்படி பேசுறான்?
ஏ அப்படிதான் பேசுவேன். என்ன செய்வேன்? இப்ப அப்படிதான் பேசுவேன். என்ன செய்வேன்?
ஏ சி அவன்கிட்டலாம் பேசி என்ன ப்ரோச்சு?
இந்த சீச்சின்னு சொல்லாத கனிகா.
அப்ப என்ன கட்டடத்துல போட்டுருக்கு? கட்டடத்துல போட்டுருக்கு என்ன பண்ணது? என்னது?
எதுக்கு அப்படி தேவை அடிச்சுக்கிட்டு இருக்க?
சும்மா சும்மா
நீ அடிக்காத நேரத்தை நான் அடிச்சு தாங்க மாட்டேன். சத்தியமா அடிச்சிருவோம் உன்னை. பல்லு மேதை காட்டுற ஓடுவேன் தூர. நீ கீழே போ, நீ கீழே போனா ஒத்த தூக்கி நீ கீழே போ, கிளம்ப போவே.
ஆளப்ப
நீ பேருக்கு நீங்க அடிச்சிருவாங்க நீ உன்ன.
என்னது என்னது அடிச்சுல கண்ணு அடிச்சா கண்ணியாங்கிட்டு இருக்க?
இப்போ உனக்கு என்னதான் பண்ணணும்? பே பிச்சை போனா என்ன என்ன பண்ணணும்? என்ன தூங்க விடவே மாட்டியா? வேண தூங்க விடவே மாட்டியாவே?
மாட்டேன், தூங்க கூட மாட்டேன்.
எதுக்கு மாட்டே? அதை எதுக்கு மாட்டே?
மாட்டேன்னா மாட்டேன் தான்.
இன்னொரு ஆட்டம் நான் தூங்கும்போது பழுன்னு உடச்சு வச்சுக்கோங்க, செவுட்டுல அடிக்கணும். நீ சத்தியமா அடிச்சு அள வச்சிருவேன்.
இப்ப நான் வேணுக்குதான் குத்துவேன்.
வேணே அடிச்சு அள வைப்பேன். நீ ஓடிடு.
குத்துனா குத்து குத்துவேன் நான்.
நீ குத்திதான் பாரேன்.
நீ தூங்குறக்கா குத்து.
நீ குத்தி இல்ல இல்ல நீ குத்திதான் பாரு, உனக்கு இருக்கு.
உனக்கு இருக்கிற விரோதம் எனக்கும் இருக்கும்.
நீ குத்திதான் பாரு, உனக்கு அடி எப்படி இருக்கும்.
குத்ததான் செய்வேன், நான் குத்துதான் செய்வேன். நீ படுத்தனா குத்ததான் செய்வேன்.
நான் சரி லாட்டுக்கு ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு
என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்கா?
இருக்கேன். என்ன சங்கு பிடி தூக்கணும், கோபப்படுத்திக்கிட்டு இருக்காத.
தூக்கு
ஏ உனக்கு தூணு தூங்க வேண்டியதானே.
தூக்குன்னா சொல்லிட்டேன்ல, சங்க பிடிச்சி தூக்கு
சங்கு பிடி தூக்க ஒரு நிமிஷம் பாத்துக்கோ.
தூக்கு. ஏ தூக்குடா.
ஏன் போனா ஒன்னெல்லாம் தூக்க முடியுமா? யானை ஃபுல் யானை தான் தூக்குது ஒண்ணு யானை.
யார் யானை?
இவன் கை நீட்டா கண்ணியா சத்தியம் நான் நீட்டிடுவேன்.
நீ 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 மட்டும் சொல்ற,
யானை நீ யானை தானே, யானை யானைன்னு சொல்லுவாங்க.
நான் யானைலாம் இல்லையே.
யானை தான் நீ பண்ணி.
நீ பெருச்சாளி.
ஆஹ்
சீ, மூஞ்ச உடச்சு யாரை பத்தி யாருன்னு சொல்லிட்டு இருக்கு, நான் குத்தி விட்டுற மத்துக்கும்.
நீ குத்து சப்புன்னு அடிச்சோன்னே ஒன்னா பார்த்துக்கோ, நான் பார்க்க மாட்டேன் பார்த்துக்கோ. நான் மெதுவா அடிக்க மாதிரி நினைச்சிட்டு இருக்காத, நீ இழுத்து அடிச்சிருவேன். இந்த சிரிப்பு எப்படி
பயம் இருக்குல்ல, இந்த பயம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு ஓவரா சீனை போட்டு பேசிட்டு இருக்க?
சரி கூட ஒரு கூட உனக்கும் பயம் இருக்கும், யாருக்கும் பயம் இருக்கும் சரியா?
அப்புறம் இவ்வளவு வீராப்பா தெடாவட்டா பேசுறவங்க எதுக்கு பயப்படுறீங்க?
பதஞ்சர் போடக்கூடாது.
குத்த வராங்க அப்படின்னா எதுக்கு பயப்படுறீங்க? தைரியமா இருந்தா குத்துன்னு சொல்லி கொடுக்க வேண்டியதா.
சரி இந்தா குத்து குத்து.
எனக்கா தோணாதான் குத்த முடியும், நீனா குத்துனா குத்த முடியுமா? குத்த முடியுமா?
பெரிய பெரிய மயிரிமா பேட்டி எடுக்காது, பேட்டிக்கு பேசிக்கிட்டு இருக்க ஆளை மூஞ்சி. நான் தூங்கணும், வேணாம் காலையில தூங்கணும், தூங்கணும், தூங்க விடுவேன்.
தூங்க முடியாது, தூங்க விட முடியாது.
நீ தூங்க விட்டுருக்க நீயா பேரும் அடுத்த.
எங்க போற?
இப்ப இங்க பேச இங்க பேசிக்கிட்டு இருப்பே,
என்னவ
ஓம்பால மாதிரி செல்ல நோண்டிக்கிட்டு இருக்க. எதுக்கு செல்ல நோண்டிக்கிட்டு இருக்க?
உன்ன தூக்கத்துல இருந்து எழுப்பிட்டேன். எனக்கு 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 இப்ப கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கு, அதனால நான் போனோட போறேன்.
என்ன எழுப்பிட்டேன்? போன் ஒண்ண போறியா? அப்படி போன போன் ஒன்ன போனே நோண்டிச்சிரியா? நீ எழுப்பாத, நல்லா இருக்கும், தூங்க போறேன்.
எழுப்பு, நான் இப்ப எழுப்புவேன். நான் தூங்கினா நான் எழுப்பதான் செய்வேன்.
ஐயோ உங்க பேர் தூக்கமே பேருங்க நீயா,
சத்தியமா போட்டும்.
பைத்தியம் தான் பிடிக்கி. ஐயோ என்னதான் போன பண்ணணும், உனக்கு என்ன பண்ணணும்?
தூங்காத தூங்காத
தூங்காம நினைச்ச போற.
தூங்காம இரு.
சத்தியமா அடிச்சிருவோம் நீங்க, நான் கீழே போய் தூங்கிடுவேன்.
தூங்காட. நான் நான் தூங்கலாம், நீ தூங்காட.
நீ தூங்கலாம், ஆகி தூங்காம இருக்கணும்.
தூங்காம இருடா.
இப்ப நீ மெண்டல் மாதிரி நீ பேசிட்டு இருக்க, நீ சத்தியமா அடிச்சிடும் நீங்க உன்னை. எப்பவுமே அடிச்சுன்னு சொல்ல மாட்டேன், சத்தியமா உன்னோட அடிச்சிடும். நானும் அடுத்து ரொம்ப அழ போற, எங்கேயும் அழ போற பாத்துக்கோ.
சரி
நான் பாம்பை பார்த்து ரொம்ப ஓர பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி.
நக்கல் பண்ணிட்டல ஏரியாவே
ஏ என்ன நக்கல் பண்ற? சரின்னு சொன்னது குத்தமா? ஆஹ் சரி, நம்ம நக்கல் பண்ணிருக்கேன்னு சொல்ற.
பாராண்டி பொண்ணு மாதிரி இருந்துட்டு குடும்பம் பொண்ணு மாதிரி இருந்துட்டு கொஞ்சம் கூட அக்கறை இல்லை.
நீ பா அங்கிட்டு.
கொஞ்சம் இப்ப தூங்க அவன் அவன் புருஷனை தூங்க விடுவாங்க, இப்படி எழுப்ப மாட்டேன், டார்ச்சர் பண்ண மாட்டாங்க சரியா? நீ டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க. நாளை கொஞ்சம் என்ன பார்த்துக்கிட்டு இருக்க?
ஏய் பேசுறேன், அதான் கவனி கூர்மையா கவனிக்கணும்னா தான் கவனிச்சு.
என்னை கிண்டல் பண்ணிட்டு இருக்க நீங்க, சத்தியமா நான் அடிச்சிருங்க நீங்க. பல்லு மட்டும் காட்டு வந்துக்கிட்டு இப்ப இப்படி பண்ற பல்லு கட்டக்கூடாது, பல்லு கட்டக்கூடாது சரியா?
யார் இப்ப கிண்டல் பண்ணிட்டு இருக்கா? ஆஹ் சரி ம் சரி ம் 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 ம்
ஆஹ் கேட்டு பாரு இப்படி ஹஸ்பண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு. தூங்கும்போது அவங்க தூங்க வைப்பாங்க, நீ இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க. ஓ போய் பொம்பளையா அப்படின்னு
ம் ம் தூங்காத சத்தியமா எழுப்புவேன்.
எழுப்புவியா?
ஆமா,
இவன் எனக்கு வேணே பண்ற நீ சத்தியமா அடிச்சிருவோம் நீ உன்னை.
வேனுக்கு தான் பண்றேன். இவ்வளவு நேரம் பண்ணி பார்த்து தெரியலையா? வேனுக்கு தான் பண்றேன்னு தெரியலையா?
இப்ப எதுக்கு வேண்டாம் பண்ற? இப்ப உனக்கு என்ன பண்ணணும்?
ஆ ஆ ஏலே, இப்ப நீ ஏதாவது பண்ணேன்னு வச்சுக்கோ, ஏன் போறதெல்லாம் பண்ண யாருக்குமே என்ன
ஆ? உனக்கு என்ன பண்ணணும்? உனக்கு என்ன உனக்கு என்ன உனக்கு என்ன பண்ணணும்? ஆ? உனக்கு என்ன பண்ணணும் சொல்லு. ம்? உன் முடியை வெட்டிடுறேன்.
மூஞ்ச உடச்சிரு.
முடியை வெட்டிட்டா உன் முடியை வெட்டட்டுமா? உன் முடியை வெட்டட்டுமா?
ஏ விடு.
உன் முடியை வெட்டிடுறேன்.
வெட்டு வெட்டு, அடிச்சு விட்டுற பாத்துக்கோ.
வெட்டிடுறேன். கத்திரிக்கோடுங்க. இன்னைக்கு உன் முடியை வெட்டி
எடு எடு.
முடியை வெட்டி
ஏழு
முடி
ஏழு மூஞ்சி உடச்சிரும். ஆளை பாரு.
உனக்கு உனக்கு இப்ப எப்படி இருக்கு? உனக்கு இப்ப எப்படி இருக்கு? ஆ?
ஏழு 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 ஏழு
உனக்கு இப்ப எப்படி இருக்கு? நான் வெட்டுறேன், நான் வெட்டுறேன்.
ஏழு வெட்டு
ஆ வெட்டுட்டா?
வெட்டு.
இன்னைக்கு நான் வெட்டுறேன். போ, வெட்டிட்டேன் போ. பாதி முடி போயிட்டு போ. இப்போ போ. இப்போ உனக்கு எப்படி இருக்கு? உன் முடியை வெட்டினா இப்ப எப்படி இருக்கு? அம்மா தூங்கினா இப்ப எப்படிதான் இருக்கும். இது வந்துட்டு முடி ஃபுல்லா வந்துட்டு போ. இப்ப எதுக்கு நீ பார்க்க? பிறவு பாரு. இப்ப எதுக்கு பார்க்க? போ. பிறவு நான் தூங்குனதுக்கு அப்புறம் பிறவு நீ பாரு, சரியா?
வெட்டிட்டு.
இப்ப நீ எதுவும் பண்ணக்கூடாது, சரியா? பழிக்கு பழி முடிஞ்சிச்சு. ஆளு மூஞ்சி என்பது. ஏம்மா நாங்க ஒண்ணும் இப்ப கிடையாது. உங்க முடியல வெட்டல, சரியா? உங்க முடியல ஒண்ணும் வெட்டல. அப்புறம் கல்லஞ்சக்காரன் ஒண்ணும் கிடையாது, சரியா? உங்க முடிய நான் வெட்டவே இல்லை. படம் போடாத. உங்க முடிய வெட்டாம நீங்க ஒரு மாதிரி கோவப்படி சோகமா வச்சுக்கிட்டீங்க மூஞ்ச. அப்படின்னா எங்களுக்கு எப்படி இருக்கும் தூக்கத்தை எடுத்தா? ஏ முடி வெட்டல, ஒரு முடி கூட வரலவே. பங்குல முடி இல்ல, சரியா? படம் போடாதீங்க. இப்போ உனக்கு எப்படி இருக்கு? ஏ சொல்லு, எனக்கு எப்படி இருக்கு? எம்மாடி நான் வெட்டவே இல்லை. எங்க எங்களா பார்க்க போகுது. ஆனா சீ இப்படிலாம் இருக்க சரியா? அப்படின்னா எனக்கு எப்படி இருக்கும் தூங்கும்போது இப்படி பண்ணா? இப்ப என்ன தூங்க வைக்கப்படவே இல்லையா? ஆ
என் முடி எதுக்கு நீ வெட்டின?
தூங்க வைக்கப்படவே இல்லையா?
என் முடி எதுக்கு வெட்டின?
ஏவே இதெல்லாம் ஒரு முடியை நம்ம தூங்கும் மொட்டை விட்டு விட்டுருவாங்க உனக்கு.
உனக்கு மட்டும் போடுமா?
நீ தூங்கு இங்க பாரு, என்ன இப்ப என்ன தூங்க வச்சுக்கோங்க சத்தியமா நீ நாலு மணி தூங்கும்போது மொட்டை போட்டுருவாங்க. நீயா வேணாமா தெரியும்ல, இப்ப மொட்டை போட்டு விட்டுருவ முடி ஃபுல்லா.
போடு போடுக்கோ போடு.
அடுத்த அந்த படம் இப்ப விஜய் படமா நான் என்னத்தை கண்டா மாதிரி சொல்ல போறேன்.
உனக்கு போட்டுருமா?
மொட்டை போட்டதுக்கு அப்புறம் நீ லைட்டா எந்திச்சு பாப்போம், நான் என்னத்தை கண்டேன் அப்படிம்பேன். போவே குத்த வராத கண்ணியா இருந்து நீ வெறியாயிருவான. தூக்கு தூக்கமா வருது. நான் தூங்க போறேன் கண்ணியா, விடுவேன் என்ன கத்த வைக்காதே.
தூங்க கூடாது. நீ என் முடி வெட்டினீன்னா எதுக்கு வெட்டின?
ஆ முடியா நேரம் போல வெட்டினேன்.
முடி எதுக்கு வெட்டின? நான் அதே மாதிரி உனக்கு நேரம் போல தூங்கல.
நான் நேரம் போல வெட்டல. நீ பண்ணது பண்ண பண்ணி காமிச்சேன். நான் உனக்கு முடி வெட்டலையே, எதுக்கு வெட்டேன் இங்க?
ஏன் எங்க எங்க வெட்டல? நீ இப்படி இப்படி பண்ணதை நான் பார்த்தேன்.
அப்படி பண்ண நான் வெட்டல, பண்ணல முடி வெட்டல. முடி வெட்டுனியா? நான் கொத்து எடுத்தியா?
கீழே விழுந்திருக்கும், பறந்துக்கும்.
சரி கொத்து எடுத்தியாவே?
கீழே விழுந்திருக்கும், பறந்து போயிருக்கும்.
கேவலா வேலை பார்த்துட்டு நீங்க. சரி ரைட்டு, இப்போ தூங்க தூங்க வைக்க முடிய முடியாது. எனக்கு ஒரு மாதிரி வருது கண்ணியா, தூங்க போறேன்.
ஒன்னும் தூங்க வேண்டாம்,
தூங்க வைக்க மாட்டேன் அப்படின்னா என்ன? இந்த அப்படின்னா என்ன தூங்க விட மாட்டேன்.
உடைய மாட்டேன்.
எதுக்கு தூங்க விட மாட்டேன்?
நானா முழிச்சிருக்கேன்னா ஆனா தூங்க வேண்டாம்.
ஏவே நீ முடிச்சிருக்க, நான் தூங்க என்ன சம்பந்தம்?
இங்க பாருந்தா.
ஏ அதை நான் வெட்டின முடியே கிடையாது. இந்த முடி இந்த முடியை எடுத்துட்டு நீ அசல்ட் பண்ணிக்கிட்டு இருக்காது. நான் வெட்டின முடியா?
ஆமா வெட்டிருப்ப.
உன்னை மண்டையில கொட்டிடும் போது நறுக்குன்னு.
நீ வெட்டுன என் முடிய நீ வெட்டிட்ட. இரு,
நான் முடியை வெட்டதை கண்டிக்கான தேவலம் பண்ணிட்டு இருக்கேன். நான் தூங்க போறேன்னு எதுவும் பண்ணாத நல்லா இருப்பேன்.
தூங்காத.
ஏ தூங்க என்ன பண்ணுவேன்?
தூங்க தூங்காதடா.
நான் கீழே போய் தூங்க போறேன். நான் ஆளை விடு.
ஏ எதுக்கு எதுக்கு?
நான் கீழே போய் தூங்க போறேன். நான் சத்தியமா கீழே போய் தூங்க போறேன். நான் உங்ககிட்ட இருக்க முடியல. நான் சத்தியமா இருந்தாலும் சத்தியமா எனக்கு இது மாதிரி கோவப்பட்டு நான் உன்னை நான் உன்னை ஒன்று ஒன்று அடிப்பேன்.
ம்
இல்லைன்னா நான் செட் ஆக உன்னை அவனை அடிச்சு நான் உன்னை அள வைக்க நான் விரும்பல. நான் அப்படியே கீழே போய் தூங்கிடுறேன்.
ம் ம் எங்க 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 போற?
ஒரே கட்டி நோடு கீழே போய் கீழே போய் தூங்க போறேன்.
ஏன் போகாத, ஏன் போகாத, போகாத. ஏன் அங்க போற?
ஓடு ஓடுவேன்.
என் கேம் வீடியோ பிராங்க் தான் எடுத்துட்டு, சத்தியமா எடுத்துட்டு போகாத போகாத.
என்னது பிராங்க்?
ஏன் பிராங்க் தான் எடுத்துட்டு இருந்தேன். பாரு அந்த பாரு என்ன ஓயாம இருக்கு.
ஏன் ஒய்யாம பிராங்க் எடுத்துக்கிட்டு இருக்க?
நீ மட்டும் என்ன எடுத்து எப்படிலாம் நீ அழகா வச்சு சும்மா சும்மா பண்ணி பண்ணி ஓவர சீனை போட்டு.
இது இல்லாம இது இப்படி பண்ணா இப்படிலாம் இதெல்லாம் பிராங்கே கிடையாது. நான் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க நீ
சரி டார்ச்சராவே வச்சுக்கோ நீ.
பிராங்க் கேமராங்க. ஆனா நீ வச்சா மட்டும் எப்படி எப்படி எப்பயும் தெரியல. கேமரா எங்கேயே வச்சிருறவ பிராங்கா எப்படிலாம் பிராங்க் பண்ணான்னு பாத்துக்கோங்க.
என்ன இதுல என்ன இப்ப நீ மட்டும் நீ தான் கோவப்பட்டு போனேன் பெஞ்சு போலையா?
நான் பேருப்பேன். நம்ம வீடுல வீடுல தப்பு தப்பா பேசியிருப்பேனே.
எனக்கு இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும், எல்லாமே அப்படியே இருக்கும். எதுவுமே க எதையுமே எடிட்டிங்ல ஒண்ணுமே கட் பண்ண
நான் எடிட் பண்ணும்போது கட் பண்ணி போட்டுறேன். எப்படியே எடிட் பண்ண என்கிட்ட தான் கொடுப்பாங்க. எனக்கு தூக்கம் வேற செமையா வருது. தூங்கிட்டு நல்லா.
எடிட்டிங்ல எதுவுமே கட் பண்ணவே முடியாது. எல்லாயுமே அப்படியே வரும். ஒண்ணு கூட எடிட்டிங்ல கட்டே ஆகாது.
சரி ரைட்டு இருக்கட்டும். பிராங்க் நம்ம ரியலா தான் இருக்கும். இருக்கட்டும், நானே போடுவேன்.
ம்
நாளைக்கு நான் ஒன்னையும் பிராங்க் பண்ணுவேன்ல. அப்ப இருக்குல்ல. அப்ப உண்மைக்கும் நாளை பின்ன இப்ப இப்ப தூங்கிட்டு மொட்டை போட்டு உங்களுக்கு வந்து மொட்டை அடிச்சு விட்டு சொல்லிட்டீங்க. நாளை பிள்ளை நீ தூங்குவ. இங்க பின்ன என்ன பிராங்க் எடுத்துல நாளை பின்ன நீ தூங்கணும் மொட்டை போட்டு விடுறேன்.
நீ எப்பயுமே என் முடிய வெட்டினில உனக்கு
இவன் நான் அசிங்கமா இருந்திருப்பேன் முடி கிடியில பார்த்த மாதிரி சொல்லிட்டு பிராங்க் எப்படி நான் பிராங்க்னாலே இப்படிதாங்க. நம்ம எப்படி இருப்போம்னு தெரியாது. இங்க பாருங்க. சரி நல்லா இருக்கும்.
அழகா இருக்கு, அழகா இருக்குன்னு சொன்னமா.
நாளை பண்ணி இவ்வளவு நான் பிராங்க் எடுக்கேன், இவள வந்து இவ்வளவு மொட்டை போடல ஒல்லைய பிராங்க் எடுக்க பாருங்க. அப்ப இவ அப்ப நீ அழுவல்ல, அப்போ உனக்கு இருக்கு பாரு.
சி மொட்டையே நீ போட, இவன் போய் சொல்ற உனக்கு மொட்டையே போட மாட்டான் இவன்.
உனக்கு மொட்டை எனக்கு மொட்டை நினைச்சிட்டு இருக்கே மூடி உனக்கு மொட்டை. சரி நான் தூங்க போறேன்.
இல்ல இல்ல அவனுக்கு வந்து என் முடிதான் ரொம்ப பிடிக்கும். அதனால கண்டிப்பா மொட்டை போட மாட்டான். அதுக்கு வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்.
சரி ஓகே, நீ என்ன பண்ண
ஏ எங்க போற?
தூக்கம் வருது.
முடிச்சு விட்டுட்டு ரெண்டு பேரும் வீடியோ முடிச்சுட்டு இது பண்ணிடுவோம்.
ஐயோ இது என்னம்மா பிராங்க். ஓகே சரி முடிச்சு விடம்மா அப்பா பிராங்க.
அவனு வளர் மாதிரி மாதிரி வளரிக்கிட்டு இருக்க.
இப்பவும் அடிக்காத கண்டிக்கா சட்டுன்னு அடிச்சிருவேன்.
ஏய் இப்படி ராவுறதும் அவனு ஒண்ணு ஒண்ணா.
வலிக்கலவே. சரி பிராங்க பஸ் முடிச்சு விடமா, நம்ம தட்டி எடுத்து வச்சுக்கிறோம்.
சீ ஒரு அளவுக்கு இருக்கு.
முடிக்கவே எப்படி நான் தூங்கி வருது.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்க
இந்த வீடியோ பிடிச்சி இந்த பிராங்க் எப்படி நீ சொல்லுமா?
நம்ம ஏன்
சரி நீனே சொல்லு.
நீ சொல்லு.
இல்ல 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 பரவாயில்ல, இவனே சொல்லட்டும், சொல்லு.
ஆனா உண்மைக்கு பயங்கரமா பிராங்க் எடுத்துட்டாங்க. ஆனா இந்த நான் நம்பவே முடியலன்னா பலன் உடச்சுக்கிட்டு இருக்கா, வெறி ஆயிட்டு. சரி, நம்ம வந்து அடுத்த பிராங்க்லேயே வந்து வச்சு செய்யும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இந்த பிராங்க் பிடிச்ச அப்படின்னா லைக் பண்ணுங்க. நீ தான் சொல்லணுமா? நீ சொல்ல முடியுமா? நீ தான் நம்ம ஓன் பிராங்க் தருமா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ ஒவ்வொரு வீடியோவும் உங்க நோட்டிபிகேஷன் வரும்.
ஓகே,
முக்கியமா புதுசா வரவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye bye.
bye bye.